வட இந்தியா இஸ்லாமின் வருகை. முஸ்லிம்கள் ஆட்சி பன்னிரெண்டாம் நூற்றாண்டின் இறுதியில் முகமது கோரியால் டெல்லியில் நிறுவப்பட்டது. இதை நோட் பண்ணிக்கோங்க. முஸ்லிம்கள் ஆட்சி பன்னிரெண்டாம் நூற்றாண்டின் இறுதியில் யாரால் டெல்லியில் நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா முகமது கோரியால் டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறுவப்பட்டுச்சு. கிபி ஒன்பதாம் நூற்றாண்டிலேயே அராபிய வணிகர்கள் மேலை கடற்கரை துறைமுகங்களில், குறிப்பாக கேரள துறைமுகங்களில் வணிகம் செய்தனர். அதாவது என்னென்னா, முதல்ல அந்த ஐரோப்பியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்தியாவுக்கு கடல் வணிகத்தில் வந்தாங்க அப்படின்னா, அங்கே கேரளாவில் இருக்கிற கோழிக்கோடு அப்படின்ற துறைமுகத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல என்ட்ரு ஆனாங்க இல்லைங்களா. அதான் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா மேலை கடற்கரை அப்படின்பாங்க. ஏன்னா அந்த மேலை நாட்டுக்காரர்கள் வந்து இங்கே வந்ததுனால அந்த மேலை கடற்கரை அப்படின்னு சொல்லுவாங்க. கேரள துறைமுகத்தை வந்து மேலை கடற்கரை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது இதெல்லாம் முஸ்லீம்கள் ஆட்சி பன்னிரெண்டாம் நூற்றாண்டோடைய இறுதியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா முகமது கோரியால் டெல்லியில் நிறுவப்பட்டுச்சு. ஆனால் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டிலேயே அரேபிய வணிகர்கள் மேலை கடற்கரை துறைமுகங்களில், குறிப்பாக கேரள துறைமுகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வணிகம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரியே கிபி புதாண்டுக்கு பிறகு எட்டாம் நூற்றாண்டு முதலாகவே மேற்காசியாவை சார்ந்த முஸ்லிம் படையெடுப்பாளர்கள் குஜராத்திலும் சிந்துவிலும் தங்கள் சுல்தானியங்களை நிறுவி ஆட்சி புரிந்து வந்தனர். இதுக்கும் முன்னாடியே ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு அரேபிய வணிகர்கள் மேலே கடற்கரை துறைமுகமான கேரள துறைமுகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே எட்டாம் நூற்றாண்டிலேயே மேற்காசியாவை சார்ந்த முஸ்லீம் படையெடுப்பாளர்கள் குஜராத்லேயும் சிந்துவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சுல்தானியங்களை நிறுவி ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா முஸ்லீம் ஆட்சியின் தாக்கம் எப்போ வந்து உணரப்பட்டுச்சு அப்படின்னா அலாவுதீன் கில்ஜியின் ஆட்சியின் போது தான் உணரப்பட்டுச்சு. அலாவுதீன் கில்ஜியோடைய பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறு வரைக்கும். இந்த அலாவுதீன் கில்ஜியோடைய ஆட்சியின் போது தான் முஸ்லீம் ஆட்சி அப்படின்னு ஒன்று இந்தியாவில் இருக்குது அப்படின்ற தாக்கத்தை உணரவே முடிஞ்சது. இதான் நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆட்சியை விரிவுபடுத்துதல் என்பதை காட்டிலும் செல்வங்களை கவர்ந்து செல்லும் நோக்கத்துடனே தென்னிந்தியாவின் மீது பல படையெடுப்புகளை அவர் மேற்கொண்டார் இந்த அலாவுதீன் கில்ஜி. அதாவது என்னன்னா, இப்போ நம்ம சோழ, சேர, பாண்டிய அரசர்கள், பல்லவ அரசர்களாக இருக்காங்க இல்லைங்களா. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா படையெடுப்பாங்க. ஒரு நாட்டை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றி அந்த நாட்டை நல்ல முறையில் வந்து ஆட்சி செய்யணும்னு சொல்லி ஆட்சி செய்வாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பாருங்கள், தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆட்சியை விரிவுபடுத்துதல் என்பதை காட்டிலும், ஆட்சியை விரிவுபடுத்துதல் என்ன, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இன்னொருத்தர மன்னரை தோக்கடிச்சு ஆட்சியை விரிவுபடுத்தி அந்த மன்னர் அந்த மக்களையும் தன் மக்கள் போல பாவித்து நல்லாட்சி வந்து பார்த்தீங்கன்னா புரியணும். அதுக்கு பேர் தான் ஆட்சியை வந்து பார்த்தீங்கன்னா விரிவுபடுத்துதல் அப்படிங்கிறது. ஆனால் இந்த அலாவுதீன் கில்ஜி என்ன பண்ணியிருக்காருன்னா, ஆட்சியை விரிவுபடுத்துதல் என்பதை காட்டிலும் செல்வங்களை கவர்ந்து செல்லும் நோக்கத்துடனே தென்னிந்தியாவின் மீது பழைய பல பல படையெடுப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேற்கொண்டிருக்காங்க. கொள்ளையடிச்சிட்டு போகணும்னே வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. வருவாங்க, சண்டை போடுவாங்க, அந்த இடத்த வந்து ஆட்சி செய்வாங்க அப்படின்னு பார்த்தா இருக்கிற எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஆட்சி. அப்புறம் தேவகிரி, அவுரங்காபாத்திற்கு பக்கத்தில் இருக்கிற தேவகிரி அலாவுதீன் கில்ஜியால் கைப்பற்றப்பட்டுச்சு. தௌலதாபாத் என பெயர் மாற்றம் சூட்டப்பட்ட இந்நகரம் வளர்ந்து வரும் அவருடைய நாட்டின் இரண்டாவது வலிமை மிகுந்த தலமாக இருந்துச்சு. யாருக்கு? அலாவுதீன் கில்ஜிக்கு. அவர் வந்து தேவகிரியை கைப்பற்றி தௌலதாபாத் அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சுட்டாரு. இந்த நகரம் வளர்ந்து வரும் அவருடைய நாட்டுடைய இரண்டாவது வலிமை மிகுந்த தலமாக இருந்தது. அப்புறம் கிபி ஆயிரத்தி முந்நூறுகளில் தொடக்க பத்தாண்டுகளில் அலாவுதீன் கில்ஜியின் அடிமையும் படைத்தளபதியுமான மாலிக் கபூரின் தலைமையில் தென்னிந்திய ப தென்னிந்திய படையெடுப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டுச்சு. இந்த மாலிக் கபூர் அப்படிங்கிறவர் அலாவுதீன் கில்ஜியோடைய அடிமை, அப்புறம் படைத்தளபதி. அதாவது இந்த முஸ்லீம் அரசர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கீழே இருக்கவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடிமைகள் தான். அதான் சொல்கிறாங்க பாருங்கள், அடிமையும் படைத்தளபதியுமான மாலிக் கபூரின் தலைமையில் தென்னிந்திய படையெடுப்பு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொள்ளப்பட்டுச்சு. அலாவுதீன் கில்ஜிக்கு அப்புறமா ஆட்சி பொறுப்பேற்ற துக்ளக் வம்ச அரசர்களும் தங்கள் படையெடுப்புகளை தெற்கு நோக்கி அனுப்புனாங்க. இதன் விளைவா பொதுவாக தனிமைப்பட்டிருந்த நாட்டின் தென்பகுதி வட இந்திய முஸ்லிம் அரசர்களின் சுற்றுவட்டத்திற்குள் வந்து சேர்ந்தது. அதாவது அலாவுதீன் கில்ஜியும் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு பக்க படைகளை அனுப்புனார். அப்புறம் அவருடைய அடிமையான படை தளபதியுமான மாலிக் கபூரையும் தென்னிந்திய படையெடுப்புக்கு அனுப்புனார். அப்புறம் அலாவுதீன் கில்ஜிக்கு அப்புறமா ஆட்சி பொறுப்பேற்ற துக்ளக் அரச அரசர்களும் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய படைகளை வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியா பக்கம் அனுப்புனாங்க. இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, பொதுவாக தனிமைப்படுத்தப்பட்டிருந்த நாட்டுடைய தென்பகுதி வட இந்திய முஸ்லீம் அரசர்களுடைய சுற்று வட்டத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேர்ந்துருச்சு. எல்லாம் அப்படியே வந்து படையெடுத்து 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 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு ரவுண்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் தென்னிந்தியாவை. தென்னிந்தியாவுடைய சுற்று தென்னிந்தியா வட இந்திய முஸ்லீம் அரசர்களுடைய சுற்று வட்டத்துக்குள்ளே வந்துருச்சு. தக்காணத்தின் பல பகுதிகளுக்கு ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டனர். மதுரையில் ஒரு சுல்தானிய ஆட்சியே நிறுவப்பட்டுடுச்சு. யாரால் அப்படின்னா அந்த மாலிக் கபூர் இருக்கார் இல்லைங்களா, அவரால் வந்து மதுரையில் ஒரு சுல்தானிய ஆட்சியை நிறுவப்பட்டுடுச்சு. தக்காணத்துடைய பல பகுதிகளுக்கு ஆளுநர் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஆளுநர் நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த அரசு பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. அரசரால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பகுதிகளையும் கண்காணிக்க முடியாது. அதனால் அந்தந்த இடத்துக்கு ஆளுநர்களை நியமிப்பாங்க. அந்த ஆளுநர்கள் அந்த பகுதியில் கண்காணிச்சுட்டு அரசருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிப்போர்ட் பண்ணுவாங்க. இதுதான் ஆளுநர்கள் அப்படிங்கிறது. அப்புறம் முகமது பின் துக்ளக்கின் ஆட்சி போது தௌலதாபாத்தில் கலகம் ஒன்று வெடித்தது. அதாவது இப்போ ஒரு அரசர் ஆட்சி செஞ்சிட்டு இருக்கார், முகமது பின் துக்ளக்கே ஆட்சி செஞ்சிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவருடைய ஆட்சி அப்போ ஒரு கலகம் வெடிக்குது. அப்போ அரசர் என்ன பண்ணுவார், அந்த கலகத்துக்கு மேலே தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவார். டோட்டலாக அவருடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக அந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அதன் விளைவா இன்னொருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அலாவுதீன் பாம்பன் ஷா அப்படிங்கிறவர் பாமனி சுல்தானியத்தை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கிட்டார்.
இந்த பிரச்சனை இதை வச்சு அதை வச்சு அப்படியே வந்து பாமினி சுல்தானியம் அப்படின்னு புதுசாக ஒரு அரசை வந்து அலாவுதீன் பாம்பன் ஷா உருவாக்கிட்டார். எப்போன்னா கிபி ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழில் பாமினி சுல்தானியத்தை அலாவுதீன் பாம்பன் ஷா உருவாக்கிட்டார். பிடார் இந்த அரசின் தலைநகரமானுச்சு. பாமினி சுல்தானியத்துடைய தலைநகரம் என்ன அப்படின்னா பிடார் அப்படிங்கிறதா பாமினி சுல்தானியத்துடைய தலைநகரம். பாமினி சுல்தானியம் சுமார் நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா நிலைச்சி இருந்துச்சு. அதற்கு காரணம் மக்களிடையே மதிப்பு பெற்றிருந்த அரசியல் மேதையும் விசுவாசமிக்க அமைச்சருமான முகமது கவான் என்பவரின் சிறந்த நிர்வாகம் ஆகும். அதாவது இப்போ ஒரு ஊர் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஊரில் ஒரு நாலு பேராக நல்லா இருப்பாங்க. அந்த நாலு பேருனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊர் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த ஊர் முழுக்க கெட்டவனாக இருந்துட்டு போதும், அதில் ஒரு நாலு பேர் நல்லவனாக இருப்பான் பார்த்தியா, அவன் போதும் அந்த ஊர் நல்லா இருக்கிறதுக்குன்னு சொல்லுவாங்கள்ல. அந்த மாதிரி இந்த பாமினி சுல்தானியம் நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் நிலைத்திருந்தது. என்ன காரணம் அப்படின்னா மக்களிடையே மதிப்பு பெற்றிருந்த அரசியல் மேதையும் விசுவாசம் விசுவாசமான அமைச்சருமான முகமது கவான் அப்படிங்கிறவருடைய சிறந்த நிர்வாகத்தினால தான். சரிங்களா? அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மோசமாக இருந்தாலும் ஒரே ஒருத்தருடைய நிர்வாகம் நல்லா இருந்தது அப்படின்னா மக்களுக்கு அவர் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வருமா? அப்போ மக்களுக்கு அபிப்பிராயம் வந்துருச்சுன்னா அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசு நல்ல அரசாக இருக்கும். அதான் சொல்கிறாங்க. இந்த பாமினி அரசு நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் நிலைத்திருந்ததுக்கு காரணம் யாருன்னா முகமது கவான் அப்படின்ற ஒரு அமைச்சர். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய இறப்புக்கு பின்னர் பல ஆளுநர்கள் தங்களை சுதந்திர அரசர்களாக அறிவித்துக் கொண்டனர். இந்த நல்ல நிர்வாகம் செய்கிற முகமது கவான் அப்படின்ற அமைச்சர் இருக்கார் இல்லைங்களா, அவருடைய இறப்பிற்கு அப்புறமா பல ஆளுநர்கள் தங்களை சுதந்திர அரசர்களாக அறிவிச்சுக்கிட்டாங்க. அதாவது இந்த ஆளுநர்கள்லாம் என்ன சொன்னேன் அப்படின்னா, இப்போ ஒரு பெரிய அரசு இருக்கும், அந்த பெரிய அரசை அரசரால் வந்து பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேட் பண்ணி பார்க்க முடியாது. அதனால் அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுநர்களை வந்து நியமிப்பாங்க. அந்த ஆளுநர்கள் அந்த பகுதியை வந்து கண்காணித்து அரசருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அரசர் என்ன சொல்கிறாரோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆளுநர்கள் செய்வாங்க. இப்போ இந்த அரசு ஆளுநர்கள் என்ன பண்ணிட்டாங்க, தனக்கு மேலே ஒரு ஆள் இல்லை, அவங்களுடைய வந்து அவங்கள வந்து அவங்கள வந்து கட்டி மேய்க்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லைன்னு உடனே அவங்கள அவங்களே ராஜாவாக நினச்சிக்கிட்டாங்க. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஆளுநர்கள் தங்களை சுதந்திர அரசர்களாகவே அறிவிச்சுக்கிட்டாங்க. இவங்களை வந்து ஆளுநர்கள், ஆனால் இவங்களை வந்து நான் தான் அரசன். ஏன்னா அந்த பகுதிக்கு ஆளுநர்னா அவருடைய சவுண்டு அதிகமாக இருக்கும். அரசர் எப்பயாவது தான் வருவார் இல்லைங்களா, அவர் அவரே வந்து பார்த்தீங்கன்னா அரசராக அறிவிச்சுக்கிட்டாங்க. பதினைந்தாம் நூற்றாண்டுடைய இறுதியில் தக்காணத்தில் ஐந்து சுல்தானியங்கள் உதயமாச்சு. அந்த ஐந்து சுல்தானியங்கள் என்னென்ன சுல்தானியங்கள் அப்படின்னா பீஜப்பூர், கோல்கொண்டா, அகமது நகர், பிரார், பிடார். இந்த அஞ்சும் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐந்து சுல்தானியங்கள். இவற்றில் அளவில் பெரியதான பீஜப்பூரும் கோல்கொண்டாவும் பெருமளவு பொருளாதார வளர்ச்சியை பெற்றிருந்தது.
வணிகம் பெருமளவில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீஜப்பூர்லேயே கோல்கொண்டாவிலேயே வணிகம் பெருமளவில் விரிவடைஞ்சது. அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் அவங்களோட பெரிய தலை ஒன்று வராரு. யார் அவர் அப்படின்னா கிபி புதாண்டுக்கு பிறகு ஆயிரத்தி அறநூற்றி அறுபதுகளில் இத்தக்கான சுல்தானியர்களை அவுரங்கசீப் கைப்பற்றினார். அவுரங்கசீப் அப்படிங்கிற ஒருத்தர் வர வரைக்கும் தான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர்களாக இருந்து தங்களை அரசர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அவுரங்கசீப் வந்ததுக்கு அப்புறமா இந்த ஐந்து தக்கானியர்கள் சுல்தானியர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப் கைப்பற்றிட்டார். எந்தெந்த பகுதியை? பீஜப்பூர், கோல்கொண்டா, அகமது நகர், பிரார், பிடார் இந்த ஐந்தையும் அவுரங்கசீப் கைப்பற்றிட்டார். தெற்கே அவுரங்கசீப் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இவங்க இந்த தக்காணத்தை வந்து கைப்பற்றினது மட்டும் இல்லாமல் தெற்கே மெட்ராஸ் உட்பட அனைத்து பகுதி அனைத்து பகுதிகளும் முகலாய பேரரசுடைய பகுதிகளாக ஆயிடுச்சு. மெட்ராஸ்னால் இப்போ இருக்க சென்னை வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தெற்கே மெட்ராஸ் உட்பட அனைத்து பகுதிகளும் முகலாய பேரரசுடைய பகுதிகள் ஆயின. அதுக்கு யார் அரசர் அப்படின்னா ஒரே ஒரு அரசர் அவுரங்கசீப் தான் வந்து பார்த்தீங்கன்னா அரசராக இருந்தார். இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இவர் தான் அந்த முகமது பின் துக்ளக் அப்படிங்கிறவர். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் இஸ்லாமியர்களின் வருகை அப்படிங்கிறது.